எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. எழில் முன்னாடி வந்து அந்த மோதிரத்தை போட்டிருக்கதை பார்த்துட்றாங்க நம்ம மனோகரி. எழில், மோதிரம் எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், எங்கேம்மா இருக்குங்கிற மாதிரி கனகவல்லி பாட்டி எழிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. ஒரு செகண்டுமா அப்படின்னு சொல்லி சுடர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சுடரை தர தர நிறுத்திட்டு வர்றாங்க. மோதிரம் இவகிட்ட தான் இருக்குது, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுன்னே பண்ணாத, சுடர்லாம் கண்டிப்பாக எடுக்க மாட்டான், நான் தான் பார்த்ததுனால தானே பேசுகிறேன், சுடர் கையை வந்து நோட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம மனோகரி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா எழில் வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. சுடர் கையை பார்க்கலான்னு இருக்கிறப்ப சுடர் வந்து அப்படியே வந்து யதார்த்தமாக பார்த்தப்ப எப்படி இந்த மோதிரம் என் கையில் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடர் ஒரு பக்கம் இந்துமதி ஆயி வந்து நினச்சி பார்க்குறாங்க, இவ எதுக்கு மோதிரத்தை கையில் போட்டு வச்சிருக்கா, இவளுக்கு என்னதான் ஆச்சு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான், என்னம்மா நீ போய் இந்த மோதிரத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியலையே, ஏன் சுடர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராமையா வந்து பேசி சமாளிக்கிறாங்க. இவ நிதானம் இல்லாமல் இருந்திருக்கா, என்ன செய்யறோம் ஏது செய்கிறோன்னே தெரியல. ராமையா அப்பெல்லாம் இவங்க கையில் மோதிரம் இல்லவே இல்லையே, நான் தான் பார்த்தனே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா அப்போ சுடர் கையில் மோதிரம் இல்லவே இல்லை, இது வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அதெல்லாம் இல்லை, சுடர் வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணுங்கிற ஒரே காரணத்தினால்தான் இவ்வளோ கேவலமான விஷயம்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது, இந்த குடும்பத்தில் நான் ஒரு அங்கமாக மாறணுங்கிற விஷயத்தை வந்து இவளால் ஜீர்ணிக்கவே முடியல, அதனால தான் எப்படியாவது இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணும்னு கங்கனை கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, இல்லையான்னு சொல்லி கேளு அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. நான்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து அஞ்சலி பாப்பா வந்து வந்துட்டு இருக்காங்க. சுடர் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு மனோகரி வந்து சொல்கிறாங்க. வெயிட் வெயிட் வெயிட், ஏன் இது மாதிரிலாம் பேசுறீங்க, சுடர்லாம் எந்த தப்பும் பண்ண மாட்டாளே அப்படின்னு தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பா. அஞ்சலி, இந்த விஷயத்தில் நீ வராத, என்னோட நிச்சயதார்த்த மோதிரத்தை வந்து இவ திருடி வச்சுட்டா, நிச்சயம் சுடர்லாம் அப்படியெல்லாம் செய்யவே மாட்டா அப்படின்னு தான் அஞ்சலி. நம்ம கவின் காவியா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் தான் இந்த மோதிரத்தை எடுத்து சுடர் கையில் மாட்டி விட்டேன்னு அஞ்சலி பாப்பா வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறம்மா, நீ தான் வந்து எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலும் அந்த இடத்துல கனகவேல் பாட்டியும், ஆமாம் பாட்டி நான் கூட உன்கிட்ட கேட்டேனே, நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட, இது மாதிரி எதுக்காக மோதிரம் போட போறீங்கன்னு கேட்டப்ப அன்பு பாசமாக இருக்கிறதுக்காகவும் அவங்க இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நீங்கள் தானே பாட்டி சொன்னீங்க, அதனால தான் இந்த மோதிரத்தை எடுத்து நான் சுடர் கையில் போட்டேன், அப்போ அவ கூட வந்து அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா கேட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் அவள் இப்படி ஒரு காரியம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல, இது குழந்தை மேலே தான் இருக்கிற தப்பு, குழந்தைக்கு என்ன தெரியும், சுடரும் அங்கே அப்படி அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவன் வந்து நிதானமாக இல்லை, அப்படி இருக்கும்போது அவளையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாதுல்ல, சின்ன பிரச்சனையை பெருசாக்காத மனோகரி, நீ தான் இந்த வீட்டோட அடுத்த இந்துமதி இடத்த வந்து நிரப்பணுங்கிற மாதிரி எல்லாரும் உன் மேலே நம்பிக்கையோடு இருக்காங்க. நீ குழந்தைங்களோட ஜெல்லாகுனா ஆக மாட்டேங்கிற. ஆனால் கடைசியில் வந்து பிரச்சனையை வந்து பெருசாக்கிட்டே இருக்க. இந்துமதி மட்டும் இங்கே இருந்திருந்தா என்ன பிரச்சனைன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆமாயா, அதான் எனக்கும் சரின்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ சின்ன பிரச்சனைலாம் பெருசாக்கிட்டே இருக்காங்கன்னா சுற்றியில் இருக்கிற எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது சின்ன தப்பு தான், எந்த பிரச்சனையும் இல்லை. மனோகரி நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு எழில் வந்து மனோகரியை வந்து ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வறுத்தெடுக்கிறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் தப்பாலாம் நடந்துக்காத, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுடர் இந்த வீட்டுக்கு ரொம்பவே முக்கியம், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இந்த நிச்சயதார்த்தம் எப்போதும் போல் நடக்கும். மனோகரி வந்து அவசரப்பட்டுட்டா, சரிங்களா சில பேர் இது மாதிரி அவசரப்பட்டு சொல்கிறது தானே அப்படின்னு சொல்லும்போது பசங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. சுடரை வந்து திட்டி வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி மனோகரி வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. சுடர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் டேடி அப்படின்னு சொல்லி நம்ம அபி, கவின், காவியா, அஞ்சலி பாப்பா எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. குழந்தைங்க சொல்கிறதும் கரெக்டு தானப்பா, தப்பு யார் செஞ்சாலும் மன்னிப்பு கேட்க வேண்டியது அவங்களோட கடமை. இப்போ மனோகரி வந்து என்ன எதுனே தெரியாமல் நிச்சயதார்த்தம் நிப்பாட்டுறதுக்கு சுடர் வந்து பெரிய திட்டம் போட்ட மாதிரியே வந்து அவன் வந்து சொல்லியிருக்கா. இதெல்லாம் தப்பு தானே, பசங்க சொல்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், மன்னிப்பு கேளு, சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்க முடியாதுப்பா, இது என்னோட தன்னம்பிக்கையை, அதை உடைக்கிறாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இது தன்னம்பிக்கையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, இது உன்னோட திமிரு, தேவையில்லாமல் நீ முடிவெடுக்கிற. நீ மட்டும் இப்போ மன்னிப்பு கேட்கலனா அப்புறம் நான் ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்கும், நீ வருத்தப்படுற மாதிரி ஆகிட போகுதுங்கிற மாதிரி நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டிடுவேங்கிற மாதிரி தான் எழில் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. பார்த்தீங்களா டேடி, உங்கள் விருப்பத்துக்கே வந்து அவங்களால நடந்துக்க முடியல. சாதாரண ஒரு சின்ன விஷயம் அதை கூட இவங்களால சொல்ல முடியலன்னா இவங்களா இந்துமதி இடத்த வந்து நிரப்ப போகிறாங்கன்னு பசங்க வந்து கேட்டோன்னே செல்வி வந்து பேசுகிறாங்க மனோகரிகிட்ட. நீங்கள் ரொம்ப நாளாக கண்ட கனவு நிறைவேறணும்னா மன்னிப்பு கேளுங்க, இல்லாட்டி எழில் வந்து நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் உங்களுக்கு தான். சரி மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி சுடர்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.